வணக்கம் இன்னைக்கு நாம நம்மளுடைய என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் குரு மற்றும் சுக்ரனோட சேர்க்கையால் ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் குரு மற்றும் சுக்கர பகவானின் அறியப்படாத பல தகவல்கள் பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்த வேண்டுதலாக கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் குரு பகவானுக்கு போற்றி ஓம் குரு பகவானுக்கு போற்றி ஓம் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள் மேலும் உங்களுக்கு விநாயக பெருமானையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி கூட பதிவிடுங்க நீங்கள் இந்த தருணத்தில் இந்த இரு கடவுள்களையும் நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதை நினைத்த விஷயத்தை அவங்க கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள் ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலை ஸ்ரீ வாராக்கியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வு செல்லப்படுது அதாவது கணவன் மனைவி பிரச்சனை பண பிரச்சனை பிரிந்த காதலர்கள் பிரச்சனை பண வரவு வியாபாரம் காதல் விவகாரம் ஜனவசியம் வியாபார பிரச்சனை மாயம் மந்திரம் செவ்வாய் தோசத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை உறவில் சிக்கல் மன அழுத்தம் இது போன்ற எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலுமே உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது சுமறைக்காம இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னாவே போதும் உங்க பிரச்சனைகள் அனைத்திருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவங்களிடம் தீர்வு சொல்லப்படுது சுமறைக்காம இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க குரு மற்றும் சுக்ரன் இவர்கள் இருவரோ தற்போது அஸ்தமன நிலையில் பயணம் செய்ய வராங்க இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே நிலையில் அஸ்தமான நிலையில் பயணம் செய்து வருது மேலும் இதனால் ஒரு சில ராசிக்காரங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க மேலும் நவ கிரகங்களில் மங்கள காரகன் அப்படின்னு விளங்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது வந்து குரு பகவான் இந்த குரு பகவான் வந்து செழிப்பு குழந்தை பாக்கியம் செல்வம் திருமண பாக்கியம் உள்ளிட்டவை காரணிகளாகவும் தேவர்களின் குருவாகவும் குரு பகவான் விளங்கிட்டு வராரு இவர் வருடத்திற்கு ஒருமுறை தனது இடத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவராகவும் இருக்கார் இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் மேலும் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று ரிசபராசியில் இவரு குரு பயிற்சியானார் மேலும் நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கர பகவான் இவர் அசுரர்களின் குருவாக திகழ்ந்து வரார் மேலும் இவர் ஆடம்பரம் சொகுசு காதல் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாகவும் திகழ்ந்து வராரு அது மட்டும் இல்லாமல் இவருடைய இடமாற்றும் அனைத்து ராசிகர்களுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது தற்போது குரு பகவான் ரிசப ராசியில் அஸ்தமன நிலையில் பயணம் செய்து வராரு அதே சமயம் பார்த்து மே மாதம் ஏழாம் தேதி அன்று சுக்கர பகவான் அஸ்தமன நிலையில் ரிஷபத்திற்கு நுழைந்தார் மேலும் குரு மற்றும் சுக்ரன் இவர்கள் இருவருமே தற்போது அஸ்தமன நிலையில் பயணம் செய்து வராரு மேலும் இந்த நிகழ்வானது இருபத்தி நான்கு ஆண்டுக்கு பிறகு இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே நிலையில் அஸ்தமன நிலையில் பயணம் செய்து வருது இதனால் ஒரு சில ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாயிருக்கு அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும் அந்த வகையில் நம்ம முதலாவதா பார்க்கக்கூடிய ராசி வந்து ரிஷப ராசி குரு மற்றும் சுக்கரன் அஸ்தமன நிலையில் சேர்ந்து பயணம் செய்து வருகின்ற காரணத்தால் இந்த ரிஷபராசிக்காரங்கள் பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட அதிகளவில் உங்களுக்கு வாய்ப்பு கடினமான உழைப்பை கொடுத்தாலுமே சிக்கல்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகளவில் உங்களுக்கு இருக்குது உயர் அலுவலகர் தன் பேசும்போது எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் உங்களோட வேலை செய்யக்கூடியவர்களோடு நீங்கள் கவனமாக பேச்சுவார்த்தை வைப்பது நல்லது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி ராசி குரு சுக்கரன் அஸ்தமனத்தால் பல்வேறு விதமான சிக்கல்களை நீங்க சந்திக்க நீரிடும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு கவலைகள் நிறைந்த சூழ்நிலைகள் நீங்க அனுபவிக்க போறீர்கள் வேலை செய்யும் இடத்தில் மிக கவனமாக நீங்க இருக்க வேண்டும் கடின உழைப்பு உங்களுக்கு எந்த பலனையும் பெற்றுத்தராது இலக்குகளை அடைவதற்கு சற்று நீங்க தாமதமான வேலைகளை செய்யும் இடத்துல பெரிய திருப்தி ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி வந்து ராசி குரு சுக்ரன் அஸ்தமன நிலையில் உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது மேலும் விருட்ச ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிக அளவில் இருப்பதால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு வாழ்க்கை துணையின் உறவால் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் அமையும் மேலும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்பிருக்கு அதனால் கவனமாக இருந்துக்கோங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சுக்கரன் சேர்க்கையால் ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க அந்த விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம் இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் மேலும் உங்களுக்கு விநாயகப் பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசுல ஒரு விஷயத்த வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல விநாயகப் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணுங்க நீங்க இந்த தருணத்துல அந்த விநாயகப் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனசில் என்ன வருஷங்கள்லாம் நினைத்தீங்களோ அது கூடிய விரைவில் அவர் நடத்தி வைப்பார் ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும் கிரகங்களின் முக்கியமான சுப கிரகங்கள் என்றழைக்கப்படுபவர்கள் குருவும் சுக்ரனும் தான் சாதக கட்டத்துல குரு சுக்ரன் தன்மையை பார்த்தாலே முக்கிய பிரச்சனைகள் தெரிய வரும் குருவும் சுக்ரனும் இயற்கை சுபர்கள் இருவர்களுள் நல்ல ஆசான்கள் குரு தேவர்களுக்கும் சுக்ரன் அசுரர்களுக்கும் குருவாக இருந்து வழிகாட்டியவர்கள் இருவரும் சுபம் மற்றும் அசுபத்தன்மைகளை கலந்து தரவல்லவர்கள் முதலில் இவர்களின் தனித்த தன்மையின் பலன்களை முழு சுபத்தன்மை கொண்டவர் அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் வளம் பெறும் என்பதை உண்மைங்க தனித்த குரு செயல்திறன் வெளிப்பாடு குறைவு ஆனால் குருவோடு சேர்ந்த கிரகம் ஒரு செயலை சீக்கிரமாக செய்ய முற்படுவார் இவர் ஒரு பொருளின் முக்கிய மூலப்பொருளாக செயல்படக்கூடியவர் எடுத்துக்காட்டாக வடிவமைக்காத சுத்த தங்கம் குரு ஆவார் கட்டி தங்கத்தை உருக்கி அழகுற மாற்றினால் அங்கு சுக்குரன் சேர்ந்து விடுவார் ஒரு சிலருக்கு குறிப்பிட்ட தசாபுத்தி காலம் பிறகு தேவையானவை கொடுத்து பின் ஆன்மீக பிரபஞ்சத்தை நோக்கி அவர்களை நகர்த்தி செல்லுவார் அது மட்டும் இல்லாமல் குரு குழந்தை செல்வத்தையும் குறிக்கும் கிரகம் சுப நிகழ்வுக்கு உரிமையானவர் ஆசான் மேலும் ஆசைகளுக்கு கொஞ்சம் தடை விதிப்பவன் ஆடம்பரம் பிடிக்காது கடவுளுக்கு மதிப்பு கொடு அதே போல எல்லாவற்றையும் தானம் தருவம் செய்யும் மனிதனுக்கு என்ன தேவையோ அவற்றை அளவுக்கு மேல் அதாவது அபரிவிதமான பணம் பொருள் சேர்க்கை தொழிலில் லாபம் உயர்வு மன அமைதி கலந்த சந்தோஷம் என்று கொடுத்து விடுவான் இவன் குறிப்பிட்ட நோயை வெளியே காட்டி கொடுக்கும் கிரகம் மேலும் எடுத்துக்காட்டாக காட்டாக பல நாள் ஒருவருக்கு என்ன நோய் என்றோ தெரியா வண்ணம் இருக்கும் அதனை படம் போட்டு வெளியாக காட்டுவான் அது மட்டும் இல்லாமல் அனைவர் மனதிலும் கேட்கும் கேள்வி குரு நல்லவராக கேட்டார் கொண்டவரா அப்படிங்கிறது அது அவரவர் ஜாதகத்தின் வாயிலாக காண முடியும் இவரை வியாழன் பொன்னவன் தெய்வ மந்திரி தெய்வன் வேந்தன் ஆண்டலப்பன் ஆசான் சிவன் பிரகஸ்பதி அந்தானன் என்றெல்லாம் அழைப்பார்களாம் சுக்கர திசை வந்தாளி அனைவருக்கும் ஒரு வகை சந்தோஷம் இருக்கும் களத்திரக்காரகன் வாகன யோகாதிபதி ஆடம்பரம் மற்றும் சுபபோக அதிபதியாக சுக்கராட்சியர் ஆவார் ஒருவருக்கும் சுக்ரன் நன்றாக இருந்தால் நல்ல உணவு அழகிய கட்டிட வீடு முகத்தில் பொழிவு கலந்த புத்துணர்ச்சி ஆசை நோக்கிய ஒரு வேகம் அது மட்டும் இல்லாமல் நிறைவான வாழ்க்கை என்று எல்லாம் வரக்கூடும் பாவ கிரகங்களின் சேர்க்கை சுக்ரனுக்கு இருந்தால் பல்வேறு தவறான நட்பு முக்கியமாக பெண்களிடம் அவமானம் ஏமாற்றம் என்று அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளை அழகாக வடிவமைக்க சுக்ரன் உதவி முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க என்ன நண்பர்களே இந்த வீடியோ பதிவில் குரு மற்றும் சுக்கரன் சேர்க்கையால் ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் சுக்கரன் மற்றும் குரு பகவானை பற்றிய பல முக்கியமான தகவல்களையும் இந்த ஓரிய பதிவுகளில் நம்ம பார்த்துருப்போங்க இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் க்ளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும் நன்றி